சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வந்து ஈரான் தரப்புலேருந்து ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. ஒரு பெரிய மாஸான டிரைலர் வெளியிட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வந்து வெஸ்ட் பேங்க்கில் இப்போ ரொம்ப அநியாயம் முத்தி போச்சுன்னு தான் சொல்லணும். இஸ்ரேல் இராணுவம் இதுவரையும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அங்கே போய் வீடுகளெல்லாம் இடித்தாங்கன்னு தெரியும். ஆனால் இப்போ ஜெனின் பகுதி, துல்கராம் பகுதி, இன்னும் ஒரு சில பகுதி நெபுலஸ் பகுதியெல்லாம் இருந்து மட்டும் 40,000 பேர்த்த இந்த வாரத்தில் வெளியேற்றிட்டாங்க. 40,000 மக்களை வெளியேற்றிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய எண்ணிக்கை. அங்கே ஏற்கனவே வந்து காசாவிலையாவது 23 லட்சம் மக்களும் பாலஸ்தீனியர்களாக இருக்காங்க. ஆனால் வெஸ்ட் பேங்க்கில் இருக்கிறதுல பாதி தான் வந்து பாலஸ்தீனியர்கள், மிச்ச பாதி வந்து செட்டிலர்ஸாக இருக்காங்க. அதாவது இஸ்ரேலுடைய யூதர்களை கொண்டு வந்து அங்கே குடி வச்சிருக்காங்க. இப்படி இருக்கும்போது ஒரு முக்கியமான பகுதி இதெல்லாம் ஜெனினு, நெபுலஸு, துல்கராம் இதெல்லாம் அங்கிருந்து 40,000 பொதுமக்களை வெளியேற்றிருக்காங்க. பலவந்தமாக உள்ளே பூடுறாங்க இராணுவம், போய் அடிக்கிறாங்க, சுடுறாங்க, வெளியே போங்க வெளியே போங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மக்கள்லாம் வீட்டிலேருந்து ஏதோ வெளியே சும்மா வர மாதிரி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்குலாம் கொடுமைப்படுத்தி வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. அவங்க என்னத்தை எடுத்துகிட்டு வர முடியும்? அவங்க வாழ்ந்த வீடு, பொருள் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் அவங்க உயிரை கையில் பிடிச்சிட்டு வெளியேறாங்க. 40,000 பேர்த்த அந்த மாதிரி வெளியேற்றிட்டாங்க. இனி அந்த ஏரியா எங்களுக்கு தான் சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருச்சு. அதில் நாங்கள் வந்து பாலஸ்தீனரை வந்து குடி வைக்க மாட்டோம், உள்ளக்குள்ளே வர்றதுக்கு விட மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. செட்டிலர்ஸை தான் குடி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு அநியாயம் வெஸ்ட் பேங்க்கில் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இவங்களுக்கு எங்கேயாவது சண்டை பிடிக்கணும், இல்லாட்டினா தூக்கம் வராது. அந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே போராளிகள் சண்டை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் போராளிகள் அப்படிங்கும்போது அவங்க அதிகமாக பங்கர்லேருந்து வந்து தான் சண்டை போட்டுட்ருப்பாங்க. ஆனால் முகமது ஆட்சி இதெல்லாம் கண்டுக்காமல் இருக்கிறதுனால, பத்தாவதுக்கு இஸ்ரேலுக்கு உதவியாக இருக்கிறதுனால சில வேலைகளை அங்கே போராளிகளாலே செய்ய முடியாமல் இருக்குது. இன்றைக்கி வந்து 2002க்கு பிறகு இத்தனை வருஷம், ஒரு 20, 22 வருஷம், 23 வருஷம் கழித்து இஸ்ரேல் இராணுவம் இந்த ஒரு வேலையை பண்ணியிருக்கு. 23 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா வெஸ்ட் பேங்க்கில் வந்து ஆயிரக்கணக்கான மக்களை வெளியேற்றினாங்க. இப்போ 40,000 மக்களை ஒரு வாரத்தில் வெளியேற்றிருக்காங்கன்னா இனி என்னென்னலாம் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு கேள்வி தான் சொல்லணும். அதுவும் வந்து அக்ஸால நிறைய அத்துமீறின காரியம். டெய்லி உள்ளக்குள்ளே போய் அவங்களுடைய ஏதாவது ஒரு விதமான வணக்க வழிபாடுகளை வந்து இஸ்லாமியர்களை தொழுகக்கூடிய இடத்துல செஞ்சுட்டு வந்துடுறாங்க. போய் கண்ணாடியெல்லாம் உடச்சி போட்டு வந்துடுறாங்க. தொழுகிறவங்களெல்லாம் தொழுக உள்ளே விடாமல் என்ன பண்ணுறாங்க, இவங்க போய் ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரியான வேலைகளை வெஸ்ட் பேங்க்கில் செய்கிறாங்க. ஏதாவது ஒன்று காமிச்சாவது ஆட்சி செய்யணுங்கிறதுக்காக இந்த பக்கம் காசா விட்டா அந்த பக்கம் வெஸ்ட் பேங்க்கு இப்படியே மாற்றி மாற்றி போயிட்டுருக்குது இஸ்ரேல் இராணுவம். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு சொல்லி தெரியல. இன்றைக்கி அது ஒரு பெரிய செய்தியாக மாறி இருக்குது. 23 வருஷத்துக்கு பிறகு இவ்வளோ மக்களை வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிறது. இதே நேரத்தில் மறுபக்கம் நம்ம பார்த்தோம்னா நேற்று வந்து ஒரு வீடியோ வந்து ஈரான் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே ட்ரெய்லர் வீடியோ தான். என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லாங் வீடியோ வந்து ஷூட் பண்ணி அதுலேருந்து ஒரு கட்ஸ் எடுத்து தான் வெளியிட்டிருக்காங்க. அப்படி சின்ன சின்ன ட்ரெய்லர் மாதிரி வெளியிட்டிருக்காங்க. அது மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இதுவரையும் வந்து அவங்க பயிற்சி எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். அதுலேயும் கடல்லையே பயிற்சி எடுக்கிறாங்க நமக்கு தெரியும். கடல்ல இருந்து கப்பல்லேருந்து எப்படி தாக்குறது, அதே மாதிரி நீர்மூழ்கி கப்பல்லேருந்து எப்படி தாக்குறது, ஒருவேளை அமெரிக்கா நீர்மூழ்கி கப்பல்லேருந்து நம்மளை தாக்குனா நம்ம வந்து அந்த தாக்குதலை வந்து விமானத்தில் போய் எப்படி தடுக்கிறது, நிறைய வித்தியாச வித்தியாசமான தாக்குதல்களை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ட்ரைனிங்காக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது இன்றைக்கி தரையிலிருந்து தாக்குறதை வந்து வெளியே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி கப்பல்லேருந்து வந்து தாக்குறதை ரிலீஸ் பண்ணி அமெரிக்காவுடைய கப்பலை எங்களால் அழிக்க முடியும்னு காமிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்க்கும்போது தரையிலிருந்து வந்து பெரிய ரேம்ப் வந்து நடத்தியிருக்காங்க. அதிலெல்லாம் வந்து பார்க்கும்போது என்ன பண்ணுறாங்க, ஆயிரக்கணக்கான வீரர்கள் வந்து வராங்க. அவங்கள்ட்ட என்ன பண்ணுறாங்கன்னா பெரும் பெரும் அயன்டோம் மாதிரியான சிஸ்டம்லாம் வச்சு வரக்கூடிய ஏவுகணையை வந்து தடுக்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஒரே நேரத்துலேயே வண்டியில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு 10 ஏவுகணைகளாக ஏவுற மாதிரியான செட்டப் வச்சுருக்காங்க. அதாவது எப்படி வந்து யூஎஸ் அமெரிக்கா வந்து அனுப்பிவிட்டாங்களோ அதே மாதிரியான தாக்குதல்லாம் செய்யக்கூடிய அளவுக்குலாம் வந்து ஈரான்ட்ட இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து காமிச்சு தாக்குதல்லாம் நடத்தி அங்கே இருக்கக்கூடிய போராளிகள்லாம் எப்படி வந்து ஒருங்கிணைந்து செயல்படுறாங்க, அவங்கள்ட்ட என்னென்ன சிஸ்டம்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு காமிச்சிருக்காங்கன்னா, எங்களை குறைவால மதிப்பு போடாதீங்க, எங்கள்கிட்ட எல்லாம் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பாடம் புகட்டுவதற்காகவே காமிச்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கே தெரியும், இவங்கள்ட்ட வம்புக்கு போனோம்னா நாமளும் என்ன பண்ணுவோம், சரிக்கு சரி வந்து இழப்புகளை சந்திக்க வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு தெரியணுங்கிறதுக்காகவே இதெல்லாம் காமிச்சிருக்காங்க. இன்றைக்கி உலக நாடுகளே வந்து வாயடைச்சு தான் போயிருக்காங்க அதை பார்த்துட்டு. இந்த அளவுக்கு வந்து விஷயம் வந்து அமெரிக்காட்டிருக்கும் இஸ்ரேல்கிட்ட நமக்கு தெரியும், ஈரான்கிட்ட கூடவா இருக்குது அப்படிங்கிற அளவுக்கு வந்து வாயடைச்சு போயிருக்காங்க. இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்கு நம்ம அரபு நாடுகளுக்கெல்லாம் தைரியம் இல்லாட்டினாலும் சரி, ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா தைரியமாக செஞ்சு, நீங்கள் எப்போ வேணால் சண்டைக்கு வாங்க, சண்டைக்கு வரேன்னு தானே சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்கள் திருப்பி அடிக்கிறோம், அதே மாதிரி நாங்கள் ட்ரூ ப்ராமிஸ் 3 வந்து செய்ய தான் போகிறோம், செய்யாமலாம் இருக்க மாட்டோம். ஆனால் நாங்களாக வந்து என்ன பண்ண போகிறதில்ல, அதை வந்து சீக்கிரமாக வந்து ஆரம்பிக்க போகிறதில்ல. அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஃபுல்லாக வந்து என்ன பண்ணிக்கிறோம், ட்ரைனிங்லாம் முடிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு கடலில் எல்லாத்தையும் முடிச்சு, தரையில் எல்லாத்தையும் முடிச்சு, வான்வெளியில் எல்லாத்தையும் முடிச்சுட்டு தான் வச்சுட்ருக்காங்க. மூணையுமே தான் காட்டுறாங்க. அவங்க வீடியோ ரிலீஸ் பண்ணும்போது போன தடவை வந்து பார்க்கும்போது கடலில் இருக்கிறதெல்லாம் காமிச்சாங்க, அதுக்கு முன்னாடி வந்து வான் தாக்குதல்லாம் காமிச்சாங்க. இப்போ வந்து தரை வழியாக செய்யக்கூடிய தாக்குதல்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் தயாராகிட்டு இருக்காங்க ஈரான். இப்போதைக்கு இஸ்ரேல் அடிப்பாங்களா அப்படின்லாம் கேட்டால் அதெல்லாம் வந்து பெருசாக தெரியல. ஆனால் இவங்க தயாராகி வச்சுக்கிறாங்க. சும்மா ஒரு தடவை அடிக்கிறதோட விஷயம் முடியாது, பெரிய யுத்தமாக மாறிடும். அதனால தான் வந்து என்ன பண்ணுவாங்க, யாராக இருந்தாலும் நாமளாக போய் ஆரம்பித்து வச்சதாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் அதுக்கான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கையோடு வந்து ஈரான் இருந்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி அந்த வீடியோக்கள் வந்து ரொம்பவே வந்து பலராலையும் வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு வந்து அமைஞ்சிருக்கு. அடுத்து வந்து பார்த்தா ரொம்ப முக்கியமாக சவுதி வந்து அரபு லீக்லாம் வந்து கூட்டினாங்களே மாநாடு, அது போக இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, லிபியா போன்ற முஸ்லீம் நாடுகளெல்லாம் வந்து இணைத்திருக்காங்க பாலஸ்தீன விஷயத்தில். எதுக்காகன்னு பார்க்கும்போது நாம் வந்து அரபு நாடுகள் மட்டும் இருந்தோம்னா நாம் தான் காசு போடணும், நாளைக்கு பாலஸ்தீனத்தை கட்டி எழுப்பிருக்கு, அதனால் முஸ்லீம் நாடுகளையும் சேர்த்திக்கலாம்னு சொல்லிட்டு மத்திய கிழக்கில் இல்லாத நாடுகளையும் கூட சேர்த்திக்கிறாங்க. வாங்க முஸ்லீம் நாடுகள், அரபு நாடுகள், மத்திய கிழக்கில் இருக்கிற நாடுகள், இல்லாத நாடுகள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணலாம், பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம்.
டெவலப் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. இவங்க நினச்சா இவங்களாலே செய்ய முடியும். இருந்தாலும் வந்து மனசு வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, யாரும் முழு காசையும் போட மாட்டேங்கிறாங்க. அதனால தான் அவங்களையும் இவங்களையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க, அடுத்தவங்க பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் வந்து முஸ்லீம் நாடுகளாக ஒன்று திரண்டுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயந்தான், அதை நம்ம வந்து ஏற்றுக்கலாம். ஓகே, அந்த மாதிரி பார்க்கும்போது அது ஒரு விதத்தில் லாபம் தான் சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கூட்டம் போயிட்டுருக்குது. இதெல்லாம் இல்லாமல் நம்ம அப்படியே வந்து இஸ்ரேலுக்கும் சிரியாவுக்கும் நடுவில் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தா, இஸ்ரேல் வந்து ஒரு சில இடத்த வந்து கோலனைட்ஸில் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அந்த இடத்த வந்து டீமிலிட்டரைஸ் ஜோனாக வந்து அறிவிக்க சொல்லியிருக்காங்க சிரியன் கவர்மெண்ட்டை. அதாவது அங்கிருந்து சிரியாவுடைய ஆர்மியெல்லாம் வெளியே போயிருமாமா, அது எல்லாமே இஸ்ரேலுக்கு தான் சொந்தங்கிறாங்க. ஒரு பக்கம் வெஸ்ட் பேங்க்ல ஒரு 4 பகுதியை பிடிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது சிரியாவில் டமாஸ்கஸ்லேருந்து கோலனைட்ஸ் வரையும் நிறைய இடத்த வந்து என்ன பண்ணிட்டாங்க, பிடிச்சி வச்சிட்டாங்க. இது ரெண்டும் இல்லாமல் லெபனானில் ஒரு 5 இடம், அந்த 5 இடத்துல இருந்து என்ன சொல்கிறாங்க லெபனானுடைய கவர்மெண்ட், நீங்கள் வெளியே போங்க, நீங்கள் என்ன பேசுனீங்க தற்காலிக நிறுத்தம் வரும்போது, நாங்கள் வந்து 2 மாதத்துக்குள்ளே இருப்போம், அதுக்கப்புறம் போர் நின்றுச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டு நாங்கள் வெளியே போயிடுவோம் தானே சொன்னீங்க, அதுக்கு தானே நாங்கள் கையெழுத்து போட்டு கொடுத்தோம். இப்போ 2 மாதம் முடிஞ்சே ஒரு 20 நாள் ஜாஸ்தியாகவே போயிடுச்சு, ஆனால் உங்களுடைய ஆர்மி இன்னும் வெளியே போக மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு லெபனானுடைய பிரசிடென்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல்கிட்ட வந்து கேட்டிருக்காங்க, போங்கன்னு சொல்கிறாங்க. இஸ்ரேல் போகவே மாட்டோம், அந்த 5 இடத்துலையும் நாங்கள் தான் இனிமேல் இருப்போம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அந்த பிரசிடென்ட் சொல்கிறாரு, நாங்கள் வந்து சண்டை போட்டு சண்டை போட்டு ரொம்ப டயர்டாயிட்டோம், இன்னும் சொல்ல போனால் பாலஸ்தீனுக்காக நாங்கள் வந்து நிறைய இழந்துட்டோம், இன்னும் எங்களால் முடியல அப்படிங்கிற மாதிரி அந்த பிரசிடென்ட் சொல்கிறாரு. பிரசிடென்ட் அப்படிங்கிறது வந்து பார்க்கும்போது அவர் வந்து ஒரு பக்கம் வந்து அமெரிக்கா இஸ்ரேலுடைய அவங்களுடைய செலெக்ஷனில் தான் வந்து அவர் வந்து ஓட்டுக்கு நின்னவர். இருந்தாலும் வந்து அங்கே போராளிகளுடைய சப்போர்ட்டும் கிடச்சதா அவர் ஜெயிச்சனால வந்து ஒரு பக்கமாக சாய முடியாமல் நடுவில் தான் இருந்துட்டு இருப்பார். அவரை பொறுத்தளவுக்கு இந்த போரெல்லாம் வேணுங்கிறதெல்லாம் வந்து அவருக்கு கணக்கு இல்லை. அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் போர் செய்யறதுக்கு தயாராக இருந்தாங்கன்னா அவங்க ஆரம்பித்து செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பிரசிடெண்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தா அவர் வந்து இந்த போரெல்லாம் வேணாம், எங்களுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நாங்கள் நிறைய இழந்துட்டோம், தயவு செஞ்சு இஸ்ரேல் நீங்கள் வெளியே போயிருங்க, ஏன்னா மறுபடியும் வந்து வெளியே போகாட்டினா போர் வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கும், இங்கிருந்து என்ன பண்ணுவாங்க போராளிகள் சண்டை போடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க, எங்களால் முடியல நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நெத்தனியாகு கிளம்ப முடியாதுன்னுட்டாரு. அப்போ ஒரு பக்கம் சிரியாவில், இன்னொரு பக்கம் லெபனானில், காசாவில், எல்லாத்துக்கும் மேலே வெஸ்ட் பேங்க்லன்னு சொல்லிட்டு 4 பக்கமுமே நிறைய ஏரியாவை இப்போ அவங்க பிடிச்சி வச்சுட்டு இஸ்ரேல் வந்து வெளியேறாமல் இருந்துட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு வந்து என்ன ஆயிருக்குன்னா ரொம்பவே ஒரு பதற்றத்தை கொடுத்துருக்கு. இதே நேரத்தில் காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள் 600 பிணை கைதிகளை ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டு 2 நாளாக இன்னும் ஒப்படைக்காமல் இருக்கிறீங்களா, அப்போ நாங்கள் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தைக்கு வரமாட்டோம், முதல் பிணை கைதிகளை ஒப்படைங்க, அப்போ தான் நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு வருவோம்னு சொல்லியிருக்காங்க. மத்தியஸ்தன குழுவே இப்போ குழம்பி போயிட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, இந்த பக்கம் இருந்த சிறை கைதிகளும் அந்த பக்கம் இருந்த பிணை கைதிகளையும் வாங்கி கொடுத்துட்டு இருந்த நேரத்தில் கடைசியாக வந்து இஸ்ரேல் தான் வந்து என்ன பண்ணாங்க, ஆளெல்லாம் வாங்கிட்டு 600 பேர்த்த வெளியிடணும். ஆனால் வெளியிடாமல் வச்சிருக்கிறனால அவங்களால அடுத்த ஸ்டெப் பேச முடியல. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பார்க்க போனால் இஸ்ரேல் வந்து இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்துக்கே வர்ற ஐடியா கிடையாது, அதுக்கு பதில் முதல் கட்டத்தவே என்ன பண்ணலான்னு பார்க்குறாங்கன்னா இழுத்து லேட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இதுலேயே வந்து இன்னொரு 10 நாள், 20 நாள், 30 நாள்னு கடத்தி அதுலேயே என்ன பண்ணிடலாம்னா பிணை வாங்கிடலாம். அப்படி வாங்கினா என்ன ஆகும்னா மூன்றாம் கட்ட போர் நிறுத்தம் வந்து நிரந்தர நிறுத்தமாக வரும்னு பேசியிருக்காங்க. ஆனால் அது வருமானா வர்றதுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடும். அதாவது முதல் கட்டத்தில் இத்தனை பேர், ரெண்டாவது கட்டத்தில் இத்தனை பேருன்னு சொல்லிட்டு விட்டால் மட்டும்தான் மூன்றாம் கட்டத்தில் வந்து மீதம் இருக்கவங்க எல்லாம் கொடுத்து போரை நிரந்தரமாக நிறுத்துவாங்க. ஆனால் எல்லாத்தையும் முதல் கட்டத்திலேயே வாங்கிட்டு இருந்தால் மூன்றாம் கட்டமே வராது. முதல் கட்டம் ரெண்டாவது கட்டம் மட்டும் தான் வரும். மூன்றாம் கட்டம் வந்து மறுபடியும் போற ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ ஒரு பிணை கைதிகள் கூட கையில் இருக்க மாட்டாங்க. பிணை கைதிகளே கையில் இல்லாட்டினா அவ்வளோதான், இஸ்ரேலை கையில் பிடிக்க முடியாது, என்ன வேணால் செஞ்சிருவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்கும். அதனால தான் போராளிகள் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, ஒரே தடவையில் கூட நாங்கள் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஆனால் நீங்கள் வந்து எங்களுக்கு ஒட்டுமொத்த படையும் வெளியெடுத்து கையெழுத்து போட்டு கொடுங்க, இனி போர் வேணான்னு சொல்லிட்டு அப்படிங்கிறத தான் கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நெத்தன்யாகு வந்து தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக வந்து நிறைய நாடகத்தை போட்டுட்ருக்காரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகளாக இருக்குது.